ஏய் ரெட்டை சொல்லி எங்கே ஏறி நிற்கிற? ஏய் ஆத்தை, இங்கே இங்கிட்டு வா, இறங்கு வா, இறங்கு இங்கிட்டு வா. புடி கிணறுக்குள்ள இருந்தா இங்கிட்டு வா. ஓடு ஓடு ஓடு, வா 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 வா, ஓடியா ஓடி, ஹா ஹா, ஏறு ஏறு ஏறுங்கடா ஏறுங்கடா ஏறுடா ஏறுடா, ஓடியா ஓடியா மூளை வா, ஓடியா தரா விட்டே அப்புறமே ஓடியா வா, ஓடியா குட்டியம்மா ஏறுங்க வா வா வா, ரொம்ப லேட்டு, ஏறு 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 ஏறு, பொறுமையா போ. வரி குதிரை படிக்கட்டு இருக்கே, வரி குதிரை வந்துடுற, ஹா ஹா, ஓடு ஓட்ட ஓட்ட ஓட்ட. எங்கே போகிற? அவன்தான் காலை கட்டியிருக்கல, போய் பார்க்காம வர மாட்டேங்குதே. நீ போ, போயிட்டு வா. நீ தண்ணி குடி தண்ணி குடி தண்ணி குடி தண்ணி குடி தண்ணி குடி. ஹா தண்ணி வேணாமா உங்களுக்கு? தண்ணி வேணாமா? நடங்க, நான் போய் அவனை கூட்டுக்கு வர்றேன். நீ தண்ணி அப்புறம் ஸ்கைப்பாலே பையாப்புல போ. வா வா வாரு. காலை கட்டினாலும் திருந்த மாட்டேங்குது. திரும்ப திரும்ப ஓடு ஓடு ஓடு. இதுக்கு தான் காலை கட்டி போட்டே வந்தேன், எப்படி ஓடி போனா? திரும்ப நட நட, நீ போக மாட்டே. போடா ஓப்புற போட போட. என்ன தகராறு? ஏ தெனா விட்டு போ, பட்னியாக கிடக்குறீங்க போங்க, லேட்டாக வந்துச்சே. வர்றா ஏன் யாத்தை நட பழுமே நட நட, ஓடு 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 ஓடு. என்ன நிற்கிற? ஓடு ஓடு. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். இன்னைக்கு பன்னெண்டு மணி ஆகி போச்சுங்க. இந்த வீட்டு வேலை இதர வேலைலாம் சரியாக போய் இன்னைக்கு லேட்டாக போச்சு. இருந்தாலும் இன்றைக்கி மேய்ச்சல் இருக்குல்ல, அதனால் எந்த கவலையும் இல்லை. போனோம் இன்னைக்கு ஓடா மை வாங்கி பச்சை இருக்குது. சரி வாங்க நம்ம கட்ட கட்ட கட்டன்னு ஆரம்பிப்போம். இவ்வளோ லேட்டாக கூட்டுக்கு வந்தாலே மக்கடா பையன் உள்ள மேயிறதை பார்க்க மாட்டேன்றேன், ஆடு வரட்டு தான் பார்க்குறாங்க. அவனை உள்ளே கொண்டு கம்மாவுக்குள்ளே கொண்டு வர வைக்கிற சிரமம் தாங்க. வர்ற வழியில் எங்கேயா ஒரு கொட்டத்துக்குள்ளே பூந்துடுறேன், அவனை வேறு பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால தான் காலை கட்டி போட்டு நான் இங்கிட்டு வந்து அவுத்துட வேண்டியதான். இந்த முள்ளை தாண்ட முன்னாடி அவனை அவுத்து விட்டுற வேண்டியதான். அந்த உள்ளே வரேன். என்ன பண்ணிக்கிறீங்க நீங்கள்? நண்டு கூட சேர்ந்துருக்கியா கருவச்சி மோளே? ஏ மைக்கிலே நண்பே மைக்கில் நீ சேர்ந்துட்டியாடா? அவ கூட இப்போ கூட சேர்ந்தாலும் என்னைக்கு மேய மாட்டா தெரிஞ்சுக்கிற. அவ்வளோ மாதிரி தான்டா நீ ஆக போகிற. திரும்படா. ஏய் நண்டே இந்தா. ஏய் ஆத்தை, இந்த நேரத்தை திண்டு வாத்துன பிரிவா பட்டினியாக கிடக்குறீங்க. வாரு சொல்லி வாயை மூடல, அதுக்குள்ளே உன்னை முள்ளுக்குள்ளே கூட்டுக்கு வந்து நான் நண்டு கூட சேராதான்டா நீ ஏன் அப்படித்தான் இருக்க பழுது மலை. உம்மச்சி மகனே மரத்தை மோந்து பார்த்துக்கிருக்க, மரத்தை மொத்தம் கொடுக்குறியா? ஏ உம்மச்சி மகனே என் கத்துமே எவ்வே எவ்வான்றே சின்னவன் கணக்கா சின்ன அமைச்சிருப்பேன் பாரு தினா ஓட்டு மகன் அது மாதிரி எவ்வா அந்த மாதிரி அப்படி கத்துறியா. அவ ஆ ஆ நடத்துறா, அவ வித்தியாசமாக கத்துறா. இவ அக்கா இவ தம்பி என்னால் நம்ப முடியல. இவ முன்னாடி போகிறதானே எனக்கு தெரிஞ்சு இவ தான் முன்னாடி போய் அண்ணனா இருக்குன்னு பார்த்தேன், இவ தான் முன்னாடி போகிறதா. அதுக்கப்புறம் இவ இதாக இருந்தேன். ஆனால் இவன் கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டேன். கேட்டால் என்றைக்குமே எந்த ஒரு கடா விறுவிறுன்னு வளங்க, பால் குடித்தாலும் சரி யாரா கடிக்கிற அப்படி மாறிக்கிறங்க. பொறுவாக தான் லேட்டாகும். அவ்வளோதான்டா நீ போகலாம்டா. நான் அவ்வளோதான்டா காலை கட்டிவிட்டேன். எங்கிட்ட நீ வாடுக்கு இந்த ஊரை சுற்றுற சந்தோஷமாக திருறா. இவனை காலை கட்டக்கூடாதுன்னு தான் நினச்சிங்க. இருந்தாலும் எனக்கும் பாவமாக இருக்குது. நீங்களே பார்த்தீங்க வரும்போது எங்கேயாவது ஒரு ஆடை பார்த்தா உள்ளே போயிடுறியான். அங்கிட்டு கம்மாக்குள்ளே வந்தாலும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஊருக்குள்ளே வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா பக்கத்து கொ கொட்டத்துக்குள்ளே உள்ளே போயிடுது. நமக்கு பிடிக்காதவங்க சண்டைக்காரங்களாம் இருப்பாங்க வில்லேஜ் சைடில். அப்போ ஏன் கொட்டத்துக்குள்ளே ஓ ஆடு இதுக்கு வந்துச்சுன்னு சொல்லி நம்ம கெடாவை ஏதோ அடிச்சுக்கிருப்பாங்க. அதனால் அப்புறம் நம்ம ஏதோ கோவப்பட்டு நம்ம கண்ணு முன்னாடி அடிக்கும்போது அப்புறம் நம்ம ஏதோ கோவப்பட்டு ஏதாவது சொல்ல அது ஒரு சண்டை வரும். அதுக்கு தான் நம்ம பிள்ளைகளை நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். அதுக்கு தான் காலை கட்டுவே. இருந்தாலும் மன வருத்தமாக இருக்குது, காலை கட்டக்கூடாது. அதனால் வந்துங்கிட்டு அவுத்து விட்டு அந்த அங்கிட்டு நல்லா மாடுக்கு திருப்பி எங்கிட்டும் போக மாட்டேன். இங்கிட்டு கம்மாக்குள்ளே எங்கிட்டு போனாலும் விட்டுருவேன், கண்டுபிடிச்சி விடுவேன். ஊருக்குள்ளேருந்து வெளியே வரும்போது ஏகப்பட்ட கொட்டை இருக்கா, டக்குன்னு எங்கிட்ட ஒரு கொட்டத்தில் கூட பாஞ்சிருவேன். அதுக்காக தான் கொஞ்சம் பயந்து வர வேண்டியதாக இருக்குது. இல்லாட்டினா பயவில்லை ஃப்ரீயாக விட்டுறலாம். இதுக்கு முன்னாடி இருந்த கிடாயும் இப்படி தான் செஞ்சோம். நண்பர் வேறு கமெண்ட் பண்ணியிருந்தாரு, அந்த சுத்த சேலம் கருப்பு கிடாயை காட்டுங்க பழைய கடாயான்னு கேட்டார். அந்த அந்த கிடா வந்து நண்பா நம்ம நேர்த்தி கடனுக்கு வெட்டியாச்சு. அது நம்ம கொரோனா டயத்திலே வெட்டிட்டோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு பல்லு போகிற ஸ்டேஜ்லேயே வெட்டணும். அதை அதையும் எப்படி தான் காலை கட்டிக்கிட்டே கொண்டு வருவோம். ஏன்னா சுத்த சேலம் கருப்புல அடக்கம் இல்லைங்க. அந்த கட்டெல்லாம் ரொம்ப அடக்கம் இல்லை, எங்கிட்டனாலும் ஓடும், கண்ட இடத்துல ஓடும். அதெல்லாம் கட்டுப்படுத்த ரொம்ப கஷ்டப்பட்டேன். முன்னங்காலில் பெரிய கட்டையெல்லாம் வச்சு கட்டு கால் கட்டாக கூட போட்டோம். அதெல்லாம் எதுவும் கட்டுப்படவில்லை. ரொம்ப இதாக தான் இருந்துச்சு. நம்ம தாங்க ஆடு மாடு வச்சுருக்கோம், ஓரஞ்சாரமாக ஒதுங்கி போயிடணும். ஏன்னா அந்த ஆடு ஆடுக்கு தெரியாது, அஞ்சறிவு ஜீவன் எங்கிட்ட உள்ளே புகுந்துடும். நம்ம தான் அதை பத் பக்குவமாக பத்திரமா கொண்டு வரணும். அதுக்கு தான் கால் கட்டு போடுறது, இல்லாட்டினா போடவே தேவையில்லை. நேற்று ஒரு நண்பர் புத்திசாலித்தனமாக ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார், இந்த Guluvu சேனல் மானிட்டைஸ் ஆயிடுச்சா, ஏன் வீடியோ பார்க்குற எங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் எதுவும் காட்டலை அப்படின்னாரு. நல்ல கேள்வி தான். என்ன ஆச்சுன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி நமக்கும் யூடியூப்காரங்களுக்கும் ஒரு வாக்கிய தகராறு போச்சு, ஒரு தொழில்நுட்ப கோளாறு. நான் பேன் கார்டு சப்மிட் பண்ண நான் கொஞ்சம் அது சப்மிட் பண்ணாம விட்டேன். அதனால் கொஞ்சம் மானிட்டைஸு அட்வர்டைஸ்மெண்ட்டை வெடுக்குன்னு பிடிங்கிட்டாங்க. நீங்கள் அதை சப்மிட் பண்ணால் தான் கொடுப்பேன்ட்டாங்க. நானும் பேன் கார்டு அப்ளை பண்ணேன், அன்னி பண்ணியிருக்கேன், பண்ணிக்கிட்டே இருக்கேன், பண்ணிக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி தான் ஆகுதுங்க. தாலுகா ஆஃபீஸில் போய் கொடுத்தீங்க. கிட்டத்தட்ட எங்கே நம்ம சின்ன வெள்ளச்சி இருக்காள அந்த நிற்கிறாளா, அவள் அன்னைக்கு தான் ஆடு விரட்டுறா. அன்னைக்கு தான் போய் பேன் கார்டு அப்ளை பண்ணேன். அது ஆடு அஞ்சு மா சினையாகி அஞ்சு மாதம் ஆகி அது குட்டி போட்டு அடுத்த மூணு மாதம் ஆகி மேய்ச்சலுக்கு வந்துதான் இந்த பேசிக்கிறீங்களா அவள் தாங்க. அவ மொத்தத்தில் நம்ம எட்டு மாதம் ஆச்சு. என்ன போய் கேட்டால் அது சொல்கிறாங்க, இப்போ வந்துடும் கவலைப்படாதீங்க, போனோன்னே ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடும், இந்த வந்துடும் மூணு நாளுக்குள்ளே வந்துடும்ன்றாங்க. வருது வருது வந்துக்கிட்டே இருக்குது. நானும் அவங்க கூட சண்டை ஓடாத குறை கா என்னடா அவங்க கூட நானும் போய் இப்போ மாதம் மாதம் போய் பார்த்துட்டு தான் வரேன். ஒன்றும் சரிப்படல. பாச படத்தில் பார்த்துட்டு இது சரிப்படி ஆகுது, நீங்களே வச்சுக்கிட்டா யூடியூப் பாருங்க, காசு நீங்களே வச்சுக்கிட்டா நான் பார்த்துக்கிட்டா பொறுமையாக அப்ளை பண்ணிக்கிட்டா ரெண்டாயிரத்தி நாற்பதில் அப்ளை பண்ணிக்கிறேன்னு விட்டேன். அதனால தாங்க இன்னும் வராமல் இருக்குது. சீக்கிரம் வந்துருன்றாங்க. நானும் போன் அடிக்கிறேன், இந்த மந்த்துக்குள்ளே வந்துருன்றாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஓட்டு எலெக்ஷன் முடிச்சு நல்லா வந்துருன்றாங்க. பார்ப்போம். ரெண்டு நாளுக்கு முன்னாடியே ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார், மான்கள் பன்றிகள் எல்லா விலங்குகள் தான் நண்பா, சும்மா அந்த வீடியோ மான் வீடியோ எடுத்திருந்தீங்களே அதை சும்மா போட்டு விடுங்க அப்படின்னாரு. போடலாம், தப்பு இல்லை. ஏன்னா நம்ம ஒன்றும் அந்த விலங்குகளை துன்புறுத்துற மாதிரி வீடியோ எடுக்கவில்லை. சும்மா மேய்ஞ்சிருக்கு, அதை வீடியோ எடுத்திருக்கோம், அவ்வளோதான், டிஸ்டர்ப் எதுவுமே செய்யலை. அதனால தான் நான் வச்சுருக்கேன் அந்த வீடியோ. எப்பயாவது ஃப்ரீயாக இருக்கும்போது போடுவேன். சும்மா ரொம்ப நேரமில்ல, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அப்பப்போ அந்த அங்கிட்ட பக்கத்தில் மேய்ஞ்சிருக்கும் போது எடுத்தேன், அதுக்குள்ளே ஓடி போச்சு. எங்கிட்ட வீடியோ எடுக்கணுங்குள்ளே வாய்ஸ் குறைஞ்ச கொண்டு ஓட்டம் பிடிச்சி ஓடி போகுதுங்க. மானில் மொதல் ஓட்டம் ஓடுது. பண்டிலாம் சொல்ல முடியாது, குதிக்குது. இந்த முள்ளுலேருந்து இதில் குதிச்சாக்க ஒரு தடவை ஒரு மூணு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிலோ வெயிட் இருக்கா, அதுவே அசால்ட்டாக குதிக்குதுங்க. பார்க்க தாங்க பண்ணி அதெல்லாம் லேசாக எடுத்துக்கிறாங்க. ஓட்டம் சரி ஓட்டம் ஓடு, உசேன் போல்ட்டோட மோசமாக ஓடுது, நல்லா ஓடுது. நான் கண்ணால் பார்த்துட்டேன். எல்லோரும் நினைக்கிறாங்க அந்த படத்தில் டைலாக் மாதிரி பண்ணிக்கு தான் கூட்டமாக இருன்றீங்க, அதெல்லாம் கிடையாது. பண்ணி நின்று அடிக்க எதுனாலும் மனுஷன்லாம் எதுக்கும் குட்டி போட்டுச்சுன்னா அதுவும் முக்காசி இந்த பெண் பண்ணிக்கெல்லாம் பொழந்த கட்டின மனுஷனை உஷாராகவே இருக்கணும். நான் கண்ணால் பார்த்துட்டு தான் புரிஞ்சுக்கிட்டே, பண்ணி சாதாரண மிருகம் கிடையாது. பார்க்க கழுத புள்ளி மாதிரி தான் தெரியும். அசால்ட் அந்த முள்ளுன்னு இப்படி தவும் போது அன்றைக்கி பார்த்தேன், மானு இதே மாதிரி தப்புது. ஆனால் மானு கூட அவ்வளோக்கு வெயிட் இருக்காது, ஏதோ ஒன்று இருக்கும். பண்ணி இவ்வளோ தான் ஹைட் இருக்குது, அந்த ஒரு நார்மலாக ஹைட் இருக்குது. அது எப்படி தப்புதுங்க, எப்படி ஓடுதுங்க. கா ரெண்டு செகண்டுக்குள்ளே எவ்வளோ வேகத்தில் ஓடிச்சு. பார்க்கத்தான் லேசு, எல்லாம் ரொம்ப இதாக இருக்குது. அதனால் அந்த வீடியோவை நான் எங்கேயாவது எடிட்டிங் பண்ணிட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். என்னடா மாப்பிள்ளை இந்த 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 கொலையான நாட்டுக்காரெலாம் கேட்குறாங்க, நான் அதுக்கு நான் எங்கடா உங்க டக்குமுட்டை ராமசாமி நீங்கள்லாம் எப்படி நீ அதை விட முட்டி போடுறான் இருக்க கொம்பு வச்சு நேற்று ஒரு முட்டு முட்டுனா கத்திட்டான் பயப்பில்ல. கொம்பு ரொம்ப பா சார்பாக இருக்குது. மீசை புடப்பாக இருந்தா அப்படி தான் யோசிக்கும். மீசை வளர்த்துருக்காடா ஏண்டா திரும்பிடா. நான் கூட சொல்லியிருந்தேன், இனி வரும் காலத்தில் பஞ்சம் பழைக்க, அதாவது புலம்பெயர்ந்து போக பசங்களுக்கு ஏதாவது மழை ரொம்ப பெஞ்சிச்சுன்னா இந்த பக்கம் மேய்ச்சல் இல்லாத டயத்தில் காம வெளியூர் போகணும்னு சொல்லியிருந்தேன். ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார், ராஜபாளையம் கூட வாங்க நண்பன்னாரு. கவலைப்படாதீங்க நண்பா, எதிர்காலத்தில் வர வேண்டிய சூழ்நிலை பார்த்தாலும் வந்துவிடும். எங்கனாலும் நானும் போய்த்தாகணும், ஏதாவது ஒரு மலங்காடு சூஸ் பண்ணி தான் ஆகணும் சொல்லி பேசிக்கிட்டே இருக்க கேப்பில் எங்கிட்ட போகிறா ஒரு நண்டு. ஏன் அடுத்த நண்டு அங்கே என்ன இருக்குது, அங்கே மட்டும் என்ன ஸ்பெஷலாக இருக்கா, இது உருந்து வெஜிடபிள் பிரியாணி இது போடுறாங்களா பாரு. அவள் போகிறான்டே குட்டிமா அப்படின்னு போடுறா. அவள் எங்கடா போகிறான், அங்கன்னா நல்லா புல்லுன்னு நினைக்கிற போகிறாங்க. இவன் திருந்த மாட்டான், இந்த அப்புளும் போகிறான் பத்தியா சொல்லி வாய் மூடில் உள்ள ஒரு பண்ணி இருக்குங்க, ரெண்டு பண்ணி இருக்கு. நண்டு உள்ளே போய் கழிச்சு விட்டா இந்தா இருக்குங்க உள்ளே இருக்குது. ஆத்தே ஆத்தே எங்கிட்ட தான் வருது, ஏய் எத்தனை கிடக்கு, ஏய் ஆத்தே எங்கிட்ட தான் கிடக்கா, குட்டி போட்டிருக்கா, இந்த கிடக்கு வருங்க. உங்களுக்கு அசைவு தெரியுதா? இந்த இருக்கா. உய் என்ன பண்ணுறீங்க? ஏய் ஆத்தே நண்டே தூக்கிட்டு ஓடி போயிட்டா. என்ன ஆள நல்லா வருவேன் நண்டே. ஓட்டம் முடிச்சு ஓடி போச்சு ஒரே ஓட்டத்தில். என்ன ஓடி போச்சு, தூக்கி கிடந்த வண்டியை போல வச்சு விட்டா உள்ளே ஓடிச்சு. உள்ளே தூக்கி யாத்தே யாரோ வராங்க, விருந்தாளி உள்ளே வராங்க. அது தெரிச்சு ஓடி போச்சு ஓடி போச்சு. ரெண்டு மூணு நல்லா ரெண்டு பண்ணி நான் ஒரு மூணு அடிச்சேன், ரெண்டு பண்ணி ரெண்டு பெரிய பண்ணி நல்லா தூக்கி கிடச்சிக்க. ரெண்டு பாய் உள்ள ஏதாவது போய் குட்டையை கிளப்பி விட்டு வந்துரு. சீக்கிரம் உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் பேர் வாங்க, அந்த பெரிய ஆடு கிடாய்க்கு எல்லாத்துக்கும் பேர் வாங்கன்னு நான் நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நானும் வைக்கணும் வைக்கணும்னு பார்க்குறேன், தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன். இதர வேலையெல்லாம் நிறையா வந்துருச்சு. அந்த வேலைகள்லாம் பார்க்க பார்க்க சரி தள்ளி போட்டு இன்றைக்கி ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. கண்டிப்பாக பேர் வச்சுருவோம். பேரெல்லாம் சூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. அதை வைக்கணும் வைக்கணும்னு நானும் வைக்கிறேன். எங்கே பழையப்பட்ட பஞ்சாயத்தெல்லாம் ஓடி போச்சு. பஞ்சாயத்தெல்லாம் இப்போ தான் சமாளிச்சுக்கிருக்கேன். வைக்கிறேன்பா, கண்டிப்பாக வைக்கிறேன். நேற்று ஒரு ஆடு ஒன்று நீர் கட்டி இறந்துச்சுன்னு இந்த ஒரு பக்கத்தில் இருக்க ஆட்டுக்காரோட ஆடை காமிச்சிருப்பேன்ல, இறந்துச்சுன்ல. அந்த ஆடை ஃபோட்டோ இருந்துச்சு, எடுத்து வச்சுருந்தேன். காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் பழைய ஃபோட்டோ இருக்காது, அதுவே நீங்களே பாருங்கள். அந்த ஆடு நல்லா பெரிய ஆடுங்க.
எப்படி இருந்த ஆடு எப்படியோ போயிடுச்சுங்க. அது கடைசியில் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு. ஒன்றும் பண்ண முடியல. அடுத்த தொழில இது ஒன்று தான் மன வருத்தம். இதெல்லாம் தாங்கி தான் ஆகணுங்க. பிறந்த குட்டி எத்தனை மாதம் கழித்து மேய்ச்சலுக்கு வருதுன்னு ஒரு நண்பர் கமெண்ட்டில் பண்ணியிருந்தார். சொல்லப்போனால் காடு பக்கத்தில் தோட்டங்கிட எதுவும் இல்லாதவங்க ஒரு ஒரு குட்டியை கரெக்டாக ஒரு ரெண்டு மாதத்தில் பற்றிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த குட்டிக்கு பால் கொடுத்து மேய்ச்ச வரும்போது அதுக்கு புல்லு குடுங்கி போட முடியாது. ரெண்டு மாதத்துலேயே பற்றிடுறாங்க. சொல்லப்போனால் மூணு மாதம் கழித்து தான் பற்றணும். அதான் உண்மையான ஃபேக்ட்டு. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் குட்டி மாதிரி நல்லா பால் மாப்பில் இருந்து அந்த மேய்ச்சலேருந்து எடுத்து கொஞ்சமாக நல்லா இருக்கும், மெலியாமல் இருக்கும். ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்தில் பார்த்தோன்னா ரொம்ப ஒடுங்கி தேரும். சில குட்டிகள் இறந்தும் போகும். நான் குறைஞ்சபட்சம் ரெண்டு ரெண்டரை மாதம், சிலது மூணு மாதம் எதுவுமே தொடரல அவ்வளவு. ரெண்டு மாதத்துக்கு மேலே தான் பத்துறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் வீட்டு வசதி இல்லை குட்டிகளை பாதுகாப்பாக வைக்கிற அளவுக்கு. ஏன்னா பக்கத்து வீட்டில் அங்கிட்டு இங்கிட்டு நாய் இருக்குது, கடிச்சு போடும். அதனால் கொஞ்சம் சேஃப்டிக்காக ரெண்டு மாதம்லாம் பற்றிட்டு நான் கூட எங்கிட்டே பார்த்துக்கிருக்கேன். ஆனால் குட்டி என்கிட்ட நான் ரெண்டு மாதத்தில் பற்றும்போது மெலிஞ்சு தான் வருது, மெலியாமல் வராது. நெத்தி போட்டு மகன் கேட்டால் மெலிஞ்சிச்சு, வரி குடும்பம் மெலிஞ்சிச்சு, நம்ம தெனாவட்டு பிள்ளையா ஏகப்பட்ட பலூனு, அதுக்கப்புறம் அந்த சின்ன வாண்டுக்கு எல்லாம் மெலிஞ்சு தான் தேருது. வேறு வழி இல்லை நண்பா. மூணு மாதத்துக்கு மேலே பத்துனா உங்ககிட்ட இற தோட்டம் நல்லா இருந்துச்சுன்னா, இந்த அகத்திக்கீரை இது இருந்துச்சுன்னா அந்த மூணு மாதம் கட்டிட்டு அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு மேலே நீங்கள் கூசாமல் பத்துங்க. சூப்பராக உங்களுக்கு குட்டி நல்லா மினுமினுப்பு தட்டி அழகாக வளரும், நல்லாயிருக்கும். ஆனால் அதான் உண்மை. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தட்டுறது கொஞ்சம் தப்பு தான். ஆனால் வேறு வழி இல்லையே, என்ன செய்ய. இந்தா போகிறேன்னா நெத்தி போட்டு மகன் வீட்டில் எப்படி பால் மப்பில் நல்லா கொழு கொழுன்னு இருந்தியான், அப்படியே மெலிஞ்சிட்டேனா. ஏன்னா வேறு வழியில் மெலிஞ்சு தான் தேர், ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப ஓடிக்கிட்டே கழியுதா பச்சைக்கு. இதுனா வீட்டில் இருந்தால் கழியாது, நல்லா இருக்கும், தாங்கி எழுந்திரிச்சு வரும். மூணு மாதத்துக்கு மேலே பத்தும்போது இதுனா நல்லா இருக்கும். ரொம்ப ரொம்ப ஓடிக்கிறோம். இந்த அப்போல்லாம் ரொம்ப மண்டை வீங்கிட்டா. இப்போல்லாம் நல்லா சின்ன பிள்ளை வீட்டில் இருக்கும்போது ரெத்தாக கொடுத்து தேத்துனேன், இங்கே வந்து அப்படியே ஓடிட்டா. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் பச்சை தின்றல கொஞ்சம் கொஞ்சமாக தின்றுக்கலாம். அந்த மண் வாசனை எடுத்துச்சுன்னா சீக்கிரம் எடுக்காது, கொஞ்சம் லேட்டாக தான் எடுக்கும். அதனால தான் லேட்டாக பற்றுவாங்க. அந்த மண் வாடகைக்கு தான் சில ஆடுகள்லாம் லேட்டாக இருக்கும். தான் நம்ம எட்டயபுரம் ஆடு, ஏன்னா அது கரிசாக்காட்டில் இருந்தது. எட்டயபுரம் ஏரியா பக்கம் இந்த கரிசாக்காடு கம்மி, இந்த பக்கம் கரம்பை களிமண் தான் இருக்குது. அதனால் அந்த மண்ணுலேருந்து இந்த மண் நம்ம எப்படி ஒரு ஹோட்டல்லேருந்து இன்னொரு ஹோட்டல் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு எப்படி டேஸ்ட்டுன்னு கூட சொல்ல மாட்டோம், எப்படி சொல்ல அந்த தண்ணி கிண்ணி சேராது. அதே மாதிரி தான் இங்கே வந்துட்டு இந்த மண் வாடையை சேர்றதுக்கு எதுக்கு கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஆச்சு. இன்னும் ஃபுல்லாக வரல. இப்போ தான் ஒரு ஐம்பது அறுபது சதவீதம் தான் இருக்குது. இன்னும் நாற்பது சதவீதம் இன்னும் அந்த சில புல்லுகளை தொட மாட்டேங்குது. செந்தட்டி இதெல்லாம் கடிக்குது, கொடியெல்லாம் கடிக்குது, நட்டுக்குருளெல்லாம் கடிக்குது, கீழே குனிஞ்செல்லாம் கடிக்குது, எந்த பிரச்சனை இல்லை. சில செடிகளை இன்னும் மோந்து பார்த்துட்டு அது மேயாமல் தான் இருக்குது. இன்னும் வெயில் செட் ஆகலை. ஏன்னா மதுரையெல்லாம் எங்கள் பக்கம் வெயில் ரொம்ப பொழந்து கட்டுது. அங்கே இருக்க ஏரியா அங்கிட்ட இருந்து வெயில் சில ஆடுகள் தாங்குது, எட்டயபுரம் ஆடு தாங்குது, ஆனால் லேட்டாக தாங்குது. கொஞ்சம் மாதம் எட்டு மாதம் மேலே எடுத்துக்கிறது. எப்படி ஒரு வருஷம் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன் நம்ம டைனோசர். ஆனால் பிறந்த பிள்ளைங்க பிறந்ததுலேருந்து இங்கே வீட்டில் மேட்ச் வந்ததுலேருந்து முட்டி போட்டு அழகா எக்கு போட்டு எல்லாமே இது வெயிலுக்கு எல்லாத்துக்கும் இழைக்கிற அந்த சோழியே கிடையாதுங்க. ஏன்னா இங்கே வந்து பிறந்ததுல அந்த மண் வாடை ஒட்டிக்கிறது இல்லை. இது அம்மா வகுத்துல இருக்கும்போது சென்னையாக இருக்கும்போது நல்லா நிற மாதத்தில் இருக்கும்போது நல்லா தின்னுது. அந்த மண் வாதம் சேர்ந்தோடனே அப்படியே குட்டி இந்த மண் வாடை பிடிச்சிக்கிடுச்சு, அந்த இறை சேர்ந்துக்கிச்சு. அதனால் அழகாக நல்லா வந்துச்சு. இவ்வளோலாம் நான் மூணு மாதம் போல் பத்திருந்தால் இன்னும் சூப்பராக வளர்ந்துருப்பாளுங்க. வேறு வழி இல்லாமல் அப்போல்லாம் ரெண்டரை மாதத்தில் பத்துனேன். என்ன செய்ய, ஒன்றும் பண்ண முடியாது சகோதரா. வாடா வரிக்குதிரை மகனே, எப்படி இருந்தியா ஓடிக்கிட்டியா? யாரோ பெற்று காப்பாற்று, யாரோ வளர்த்த வரிக்குதிரை. உங்கள் அம்மா வளர்ப்பம்மா, அவங்க அம்மா பெத்த அம்மாவும் சரி, உங்கள் அம்மா வளர்ப்பம்மாவும் சரி, ரெண்டு பேர்த்தையும் தானே பாராட்டணும். ரெண்டு பேர்த்தையும் வளர்த்துட்டா வரிக்குதிரை அப்படியே பிள்ளையாக வச்சு வளர்த்து பக்கத்துலேயே போட்டு நைட்டு ஃபுல்லாக பக்கத்துலேயே வச்சுக்கிடுவா. இங்கேயும் போயிடாதடா, அங்கிட்டு இருக்கு நாய் தூக்கிட்டு போயிடும், பூச்சாண்டி தூக்கிட்டு போயிடுவான், பக்கத்துலேயே இரு பார்த்துக்கிடுவான். நல்லா வாசமாக வளர்ப்பாங்க. இன்னும் பால் கொடுத்து தெத்துட்டா ஒடுங்கிருந்தான், கொஞ்சம் தேர்ந்துட்டான். கழிச்சிருந்தேன்னா என்னடா வரிக்குதிரை பண்ணி செல்ல பிள்ளடா, நீ செல்ல பிள்ளை தான்டா. இந்தா நம்ம வடக்குமட்டி ராமசாமி ரிக்கிப்பாண்டி மேரியாம்பதி ஒரு கொடி, சரியான கொடிங்க. அந்த கொடி சத்தான கொடி, பூ கொடி, அது நல்லா சத்தான கொடின்னு சொல்கிறாங்க அந்த கொடி. அது நல்லா திங்கிட்டு நிறையா இந்த ஏரியாவில் மட்டும் நல்லா நிறையா வளர்ந்துருக்கு. நான் எதிர்பார்க்கல, என்றைக்காவது ஒரு நாள் பன்னெண்டு மணிக்கு லேட்டாக பத்துவோம்னு நினச்சேன். இன்றைக்கி வீட்டு வேலை அந்த வேலை இதில் சரியாக போகிறதுனால பன்னெண்டு மணி ஆகி போச்சு. இன்றைக்கி வந்ததுலேருந்து ரெண்டு மெய்றாங்க. நான் ஓட திசை திசைக்கு ஓடுவாங்க, தெரு தெருவா ஓடுவாங்க பார்த்தேன், எங்கேயும் ஓடலை. நம்ம கெடா பையன் தான் அங்கிருந்து ஓடினேன், கரெக்டாக வந்துட்டேன். மற்றவங்க எல்லாம் நேராக வந்துட்டு கரெக்டாக எங்கேயும் நின்றுக்கிட்டாங்க. எங்கேயும் போனக்கா நானும் சாப்பிட்றேன். மணி வேறு ஒன்றரைக்கு மேலே ஆகிப்போச்சு. சாப்பிடுவோம், நீங்கள் போய் நைட்டு சாப்பிடுங்க, டின்னர் சாப்பிட. என்னடா மாப்பிள்ளை கொஞ்ச நேரம் நில்லுங்கடா, நீங்கள் சாப்பிட்டீங்களே இப்போ எல்லாம் நான் சாப்பிட்றேன், எனக்கு பசிக்குது. கருவச்சி மகளே, கருவச்சி மகளே, ஆ நீ வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. போகிறாங்க பத்தியா. வரும் உங்கள் மம்மி எங்கே பார்த்தாலும் இபி ஆஃபீஸ்னு காலை தூக்கி போட்டு மேலே ஏறிட்டா இருக்கா. எனக்கு பசிக்காக இருக்குது, நடந்துக்கிட்டே இருக்கீங்க, என்ன ரெஸ்ட் எடுக்க மாதிரி இல்லை. நீ பசி இன்னைக்கு நீ செத்துட்டு நான் இன்னைக்கு என்ன அஞ்சு மணி வரைக்கும் கொல்ல வைப்புறாங்க. ஏ ரெண்டு உப்புமா உங்கள் அம்மா தேடிக்கிருக்கா, கத்திரிக்க உப்புமா என் என் உப்புமா காணா ரெண்டுன்னு அவன் அம்மா ஊமிச்சு கத்திக்கிட்டே இருக்கா. போ அங்கிட்ட ஓடு, அங்கிட்ட ஓடு. புள்ள அந்த இருக்கால வாரு உப்புமா வாங்க உப்புமா ரெண்டு பேரும் கூப்பிட்றா, பால் கொடுக்க கூப்பிட்றா. அது வெளியே வர மாட்டாப்புல இருக்காங்க முள்ளுந்து. சுற்றி வாடா, சுற்றி போ வா, நின்றுட்டு இருக்கா. அவர் நாக்க நாக்க நிட்டுறா, பாப்பு கணக்கா பால் ரொம்ப பால் பசிக்க ஆரம்பிச்சிச்சு, தாக எடுத்துச்சு இல்லையே, நாக்க நாக்க நிட்டுறா. வாரு கருவாச்சி மகன் கச்சா மகன், இப்போ தான் உனக்கு கொடுத்தேன் கச்சா மகனே. வாரு எனக்கு கூடு கூடுன்றேன். அந்த டேஸ்ட்டு பார்த்தா கிட்டே வர மாட்டேன், அந்த டேஸ்ட்டை பழகிக்கிட்டு விட்ட மாட்டேன்றாங்க. இங்கே வர கருவாச்சி மகனே, ஏ என்ன இந்த பார்த்து உன்னை பார்த்து எத்தனை பேர் வராங்க. ஏய் அத்தே ஆளை விடுங்க சாமி, என்னடா இப்படி விட மாட்டேறானே, இப்படிக்கு ஒரு மரத்தை கொடுத்துட மாட்டேன், நீ என்ன தின்னு அவ்வளோதான். ஆளை விடு சாமி, நான் ஆளை விடுங்க. என்ன ஆளை விடு, ஆளை விடு. வர வர பின்னாடியே வர வர ஏழை தவிழ்ற. ஏ சின்ன மாட்டெலாம் தின்னுட்டான் ஏன் பூலி, நீ சின்ன பையங்களாம் தின்னுட்டுன்னு பார்க்குறேன் பாரு. இது சின்ன மாட்டுக்கு ருசியை எடுத்துடுறாங்க. ஆ நீ வா, நீ வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மூலி கண்ணு மைய கருவாச்சிலாம் முதலாக இருக்கா, சின்னசுக்கு விடாமல் தின்றுங்க. பாவம் அந்த நம்ம அங்கே கச்சா மகன் அவன் அவன் அவளுக்கு தான் அவர் இங்கே ஒரு நேற்று நேற்று போட்டு போனேன், நீ பழகிட்ட அந்த கூட்டத்தில் இரட்டை சொல்லி என்ன இன்னும் வேணுமா உனக்கு?
கார் வச்சு குதிப்பா பாரு, சும்மா தூங்குற, நின்றுக்கிட்டே தூங்குற. ஏ குட்டியம்மா சட்டியம்மா பாரு, அதே ஏ என்ன நீங்கள் ஆளை விடுங்க. வரேன் பாரு, என்னடா இன்னொரு ரவுண்டா ஆளை விட்றா சாமி, என்னடா ஏ கச்சா வாங்கினே ஆளை விட்றா, கொண்டுக்கிறீங்க அந்த ஆளை விடுங்கடா, ஓடுறேன்டா விடுடா. அங்கே பாரு பின்னாடியே வரேன் பாரு. என்ன ஆச்சுன்னு தெரில, நம்ம நண்டு ரெண்டு தடவை படுத்து படுத்து எழுந்திரிக்கிறா. நண்டு இந்தா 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 வா, என்ன ஆச்சு? ரெண்டு தடவை ரெண்டு தடவை படுத்து படுத்து எழுந்திரிக்கிறா, ஆசை போகிறாளான்னு தெரில. கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். என்ன ஏன் அப்படி ஒரு இந்த இழப்ப அழைக்கிற, வெயில் அடிக்காமல்? அட நடுத்தர நண்டு என்னாச்சு? ரெண்டு தடவை படுத்து படுத்து எந்திரிக்க நல்லா இருக்கியா? அட நண்டு பயவுல பயவுல நண்டு என்னாச்சு? வயசான காலத்தில் வயசாயிடுச்சா உனக்கு? இந்த வயசாகலடி, இப்போ தாண்டி நீயே குமரியாக இருக்க. ரெண்டு தான் இருக்கு, அதுக்குள்ளே இந்த ஆட்டம் ஆடுற சாமி ஆட்டம் ஆடிக்கிறிய. முடியெல்லாம் உதிர்ந்து திருப்பி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இது மாறுதுங்க. அந்த சொரட்டை சொரட்டையாக முடி இருந்துச்சு, கொஞ்சமாக மாறுது. அந்த முடி புழுவெல்லாம் உதிருது, மாறும்னு நினைக்கிறேன். என்னாண்டே தெரில, வர வர ஒடுங்கிக்கிட்டே இருக்க, சரியாக மேய மாட்டேங்குது. நான் சென்னையாக இருக்கும்போது ஒடுங்கி தான் தேர்ந்துவாங்க. படுக்க எந்திரிக்க என்ன என்னாச்சு? ஆ என்னத்தை வந்து மேய்ச்சா அதுக்குள்ளே படுத்துட்டு அட நண்டு பையனை நடுத்தரு நண்டு பாரு, ஒரு உறக்கத்தை போட போகிறா. தூங்கு. இன்றைக்கி இங்கேயே நாலு மணி ஆகி போச்சு. நெங்க ஓட பக்கம் வர போகிறாங்க, ஓட பக்கம் வரமாட்டேன் நினைக்கிறேன். ஏன்னா இங்கேருந்து போகவே அஞ்சு மணி ஆயிரும். இன்னும் அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே போக ஒரு மணி நேரம். இப்படி நடந்தால் அரை மணி நேரத்தில் போயிடலாம். ஆனால் மேய்ஞ்சிக்கிட்டே போக ஒரு மணி நேரம் ஆக்கிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு இங்கேயே மேய்ஞ்சிட்டு அப்படியே வர வழியை திருப்பி அங்கிட்டே அந்த பச்சை நண்டுக்கால் ஃபுல்லாக விட்டுட்டோம்னா சரியாயிரும். ஏன்னா இன்றைக்கி வந்ததே லேட்டு. காலையில் தான் போய் வர சரியாக போகும். ஏன்னா இன்னும் தூரமாக இருக்குது, வரமாட்டாங்க. ஏன்னா அப்படிங்கள பாருங்கள், இந்த இடத்துல ரவுண்டு அடித்து ஒரு ஒன்றரை மணி நேரம் இங்கே தான் நிற்கிறாங்க, எங்கேயும் போகல. இன்னும் ஒரு ஒரு வாரம் போச்சுன்னா சூப்பராக பச்சை இருக்குங்க. அந்த நண்டுக்கால் புல் நல்லா வளருங்க. இன்றைக்கி என்னாண்டே தெரில, எருமாட்டுக்காரங்களை காணோம். ஒருவேளை அவங்க ஊருக்கு போயிட்டாங்களா, இல்லை காலையிலே மெஸ்ஸு சீக்கிரம் வெள்ளனமே கிளம்பிட்டாங்களான்னு தெரில. நானும் பாதி கம்மா வரைக்கும் திண்டு எருமை மாட்டுக்காரங்களே காணாங்க. ஓடு ஓடு பொறுமையாக பொறுமையாக போ. ஹா ஹா பொறுமை ஓடு ஓடு வா வா வா. நீ நெத்தி போட்டு கீழே விழுந்துடாதா, பொறுமை போ. நம்ம கச்சா எல்லாம் கச்சா டைனோசரு, அது போக வேறு யார் நம்ம மைக்கில் எல்லாமே துத்தி செடி ஒரு எல்லாம் துத்தி செடிங்க. கரிச்சு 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 கடிக்கிறாங்க. கடிச்சு போடு. நல்லா இருக்காடா, டேஸ்ட்டாக இருக்கா? இவங்க எல்லாத்தையும் மறிச்சு நிப்பாட்டி வச்சுருக்கேன் பாருங்க. அப்படியே விட்டா அப்படியே வீட்டுக்கு போகிற மாதிரி தான் இருக்காங்க. என்ன வந்தது லேட்டு, ஒரு ஆறு மணி நேரம் இப்போ பார்க்குறேன். ம் அஞ்சு மணி பெல் அடிச்சிச்சு, கிளம்பணும். இன்னும் மறிச்சு நிப்பாட்டாத, மனையே வந்தாலும் உடச்சி போவோம். முந்திக்கு வர்றாங்க, தள்ளுறாங்க. நானும் கொஞ்சம் நேரம் லேட்டாக வந்துட்டோம். சரி கொஞ்சம் மேப்பணும் பார்க்குறேன், மேய்ச்சிட்டாங்க. இருந்தாலும் ஒரு ஆறு மணி நேரம் போகணும் பார்க்குறேன். பாரு இப்பயே அவங்க கண்ணு இருட்டாக தெரியுது போல கிளம்புறாங்க. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கா, பிடிக்காதுங்க லைக் போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வேலை பெரிய வேலை சந்திப்போமா? பாய். ஓகேவா? நான் ஸ்ரீபாலே, நீ தான் கடைசி.